திருச்சிற்றம்பலம். திருவாரூர் தியாகராஜர் கோயில் தமிழ்நாட்டில் திருவாரூர் மாவட்ட தலைநகரான திருவாரூரில் அமைந்துள்ளது. இக்கோயில் சைவ மரபில் பெரிய கோவில் எனவும் திருமூலட்டானம் எனவும் பூங்கோவில் எனவும் அழைக்கப்படுகிறது. சைவத்திற்கு கோவில் தில்லை என்றால் இறைவன் உறையும் மூலஸ்தானம் திருவாரூர் ஆகும். சைவ சமய குரவர்கள் நால்வராலும் பாடல் பெற்ற இத்தலம் பஞ்சபூத தலங்களில் பிருத்வி அதாவது பூமிக்கு உரிய தலமாகும். உலகிலேயே மிக பெரிய தேரான ஆழித்தேர் திருவாரூர் தியாகராஜர் கோயில் தேராகும். காவிரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள 87வது சிவத்தலமாகும். மூலவர் வன்மீகநாதர், புற்றிடம் கொண்ட பெருமான் நீலோத்பலாம்பாள் கமலாம்பிகை, உற்சவர் தியாகேச பெருமான் அல்லியங்கோதை. தினமும் மாலை 6 மணிக்கு பிரதோஷம் காணும் கோவில் மற்றும் திருவாதிரை, பங்குனி, ஆழித்தேர் திருவிழா, மகா சிவராத்திரி இக்கோவிலில் நடைபெறும் முக்கிய விழாவாகும். திராவிட கட்டிட கலை அமைப்பில் அமைந்துள்ள இக்கோவில் இடைக்கால சோழர் காலத்தில் கற்கோவிலாக கட்டப்பட்டது. மேலும் பல்லவர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசின் தஞ்சை நாயக்கர்கள், மராத்திய மன்னர்கள் ஆதரவு அளித்து உள்ளார்கள். கிழக்கு ராஜ கோபுரத்தை கட்டியவர் மூன்றாம் குலோத்துங்கன். வடக்கு ராஜ கோபுரத்தை கட்டியவர் அச்சுதப்ப நாயக்கர். இக்கோவில் 33 ஏக்கர் பரப்பளவில் 9 ராஜ கோபுரங்கள், 80 விமானங்கள், 12 பெரிய மதில்கள், 13 மிகப்பெரிய மண்டபங்கள், 15 தீர்த்த கிணறுகள், 3 நந்தவனங்கள், 3 பெரிய பிரகாரங்கள், 365 லிங்கங்கள், 100க்கும் மேற்பட்ட சன்னதிகள், 86 விநாயகர் சிலைகள், 24க்கும் மேற்பட்ட உள்கோவில்கள் அமைந்துள்ளது. இக்கோவிலை முழுமையாக தரிசனம் செய்ய ஒரு நாள் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் நடைபெறும் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. திருவாரூர் தேர் அழகு என்று சொல்லும் அளவுக்கு உலக புகழ் பெற்றது. 1000 ஆண்டுகளாக நடைபெற்ற தேர் திருவிழா 1927ஆம் ஆண்டு முற்றிலும் எரிந்துவிட்டது. நின்று போன தேர் திருவிழா 1930ஆம் ஆண்டு புதிய தேர் உருவாக்கப்பட்டு 1948ஆம் ஆண்டு வரை நடைபெற்றது. பிறகு 1970ஆம் ஆண்டு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களால் ஆழித்தேரோட்டம் நடைபெறத் தொடங்கியது. ஆழித்தேரின் உயரம் 96 அடி. 96 தத்துவங்களை கடந்தவர் வீதி விடங்க பெருமான் என்பதை குறிப்பிடுகிறது. தேரின் மேல் பகுதி கமல வடிவமாக காட்சியளிக்கும். மேலும் தியாகேச பெருமான் ராஜாதிராஜன் ஆதலால் வீதிகளில் தனியாக எழுந்தருள்வதில்லை. அவருடன் 1 அருள்பாடியார், 2 உரிமையில் தொழுவார், 3 உருத்திர பல்கணத்தார், 4 விரிசடை மாவிரதிகள், 5 அந்தணர்கள், 6 சைவர்கள், 7 பாசுபதர்கள், 8 கபாலியர்கள் ஆகிய 8 கணங்கள் சூழ வலம் வருவாராம். தியாகேசர் எழுந்தருளும் 7 விடங்க தலங்களுள் இது மூலஸ்தார தலம். தியாகராஜர் பெருஞ்சிறப்புடன் அஜபா நடன மூர்த்தியாக திகழும் பெரும் பதி ஆவார். தியாகராஜர் உறையும் இடம் என்பதால் இங்கு வந்து தன்னை வழிபடும் அடியவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது என நவக்கிரகங்களுக்கு கட்டளையிட்டுள்ளார். எனவே நவக்கிரகங்கள் அனைவரும் ஒரே நேர்கோட்டில் நின்று இறைவனை நோக்கி வணங்கும் நிலையில் உள்ளனர். இது மாதிரி நிலையில் நவக்கிரகங்களை வேறு எங்கும் காண முடியாது. மேலும் திருவாரூரில் பிறந்தவர்கள் அனைவரும் சிவகணங்கள் ஆவார். எனவே யமன் தனக்கு வேலையில்லை என சிவபெருமானிடம் முறையிட யமனுக்கு யம சண்டிகேஸ்வரர் என்னும் பதவி கொடுத்தார். எல்லா கோவில்களிலும் ஒரு சண்டிகேஸ்வரர் இருப்பார். திருவாரூர் கோவிலில் 2 சண்டிகேஸ்வரர், ஒன்று ஆதி சண்டிகேஸ்வரர், 2 யம சண்டிகேஸ்வரர் என 2 சன்னதி உள்ளது. திருவாரூர் பிறந்தவர்களும் சென்று வணங்கி வருபவர்களும் யமபயம் மற்றும் நவக்கிரகங்களினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து நம்மை காத்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். k. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.